எண்ட்லெஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்ஷன்ஸை ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களா? நிறைய ஜார்கன்லாம் படித்து are you feeling lost? நான் சொல்கிறேன், உங்கள் போர்ட்ஃபோலியோவை லிட்ரலி சேவ் பண்ணுறதுக்கு ஒரு 2 பேஜ் டாக்குமெண்ட் இருக்குது. அதோட பேர் என்னன்னா fact sheet. And 90% of investors இதை இக்னோர் பண்ணுறாங்க. நீங்கள் என்னைக்காவது ஒரு ஃப்ளைட்டில் வந்துட்டு அதோட எங்கே போகிறீங்க, பைலட் யார், டிக்கெட் எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, எதுவுமே தெரியாமல் வந்து போர்ட் பண்ணுவீங்களா? அப்போ ஏன் ஒரு ஃபண்டோட ஆப்ஜெக்டிவ், ரிஸ்க் அண்ட் ரிட்டர்ன்ஸ் தெரியாமல் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்? ஸோ ஃபர்ஸ்ட் பேசிக் இன்ஃபோ, இது டைரக்ட் ஆர் ரெகுலர் பிளானா, க்ரோத் இல்லை டிவிடெண்டா, எக்ஸிட் லோட் என்ன, மினிமம் எஸ்ஐபி அமௌண்ட் என்ன. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் குவிக் ஃபண்ட் அட் அ கிளான்ஸ். இதை மிஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ரிட்டர்ன்ஸும் உங்களை மிஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. நம்பர் 2, ரிட்டர்ன் பர்ஃபார்மன்ஸ். அந்த 15% ஆட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர் அண்டர் பர்ஃபார்மன்ஸை may not show you. So எப்போவுமே ரிட்டர்ன்ஸை பெஞ்ச் மார்க்கோட கம்பேர் பண்ணுங்க. கன்சிஸ்டன்சி பாருங்க. ஒன் டைம் ஸ்பைக்ஸ் வச்சு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நம்பர் 3, ஃபண்ட் மேனேஜர். உங்க மணியை யார் ஹேண்டில் பண்றா? வெட்ரன் வித் கிரைசிஸ் டெஸ்டட் ஸ்கில்ஸா இல்லை ஒரு நியூபியா? நீங்கள் உங்கள் பிஸ்னஸோட இன்டென்ட்டை கொடுப்பீங்களா இல்லை இல்லையா? அந்த மாதிரி தான் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணலாம். And number 4, portfolio insights. So உங்கள் ஃபண்ட்குள்ளே ஆக்சுவலி என்ன இருக்குன்னு பாருங்கள். நிறைய டெக் ஸ்டாக்ஸ் இருக்கா, இல்லை ஹை ரிஸ்க் பாண்ட்ஸ் இருக்கா? இந்த மாதிரி உங்கள் ஹோல்டிங்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுன்றது is equal to knowing the hidden risk. And number 5, key ratios. இப்போ ஷார்பே ரேஷியோ உங்கள் ரிஸ்க் எங்கே வந்து இது ஆக்சுவலி பேயிங் ஆஃப் அப்படின்னு உங்களுக்கு கரெக்டாக சொல்லும். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா that's money quietly leaking every year. So இந்த ஹிடன் நம்பர்ஸ் உங்கள் ரிட்டர்ன்ஸை சாப்பிட குவைட்லி விடாதீங்க. ஸோ இதை எல்லாமே செக் பண்ணுங்க. Number 6, exit load and review. Exit load வந்து ஒரு ட்ராப் கிடையாது, it's a timing tool. So நீங்கள் உங்கள் ஃபேக்ட் ஷீட்டை எவ்ரி 3 to 6 months வந்து செக் பண்ணலை அப்படின்னா it's like you're flying blind. So கண்டிப்பாக வந்து 3 to 6 months review பண்ணுங்க. ஸோ ஃபேக்ட் ஷீட்டுன்றது ஒரு பேப்பர் மட்டும் கிடையாது, அது உங்களோட ப்ராஃபிட் காம்பஸ். ஸோ நெக்ஸ்ட் SIP வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணுங்க இந்த ஃபேக்ட் ஷீட்டை, ஆனால் அதை டீகோட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதை பற்றி இன்னும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்க கொஞ்சம் ஒரு வாக் த்ரூ கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா ஒரு ஃப்ரீ 1-on-1 ரெவ்யூக்காக இப்போவே எங்கள் பயோவில் இருக்க லிங்க்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா குட் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா கெஸ் ஒர்க்லேருந்து வராது, it comes from reading the facts. So உங்கள் மணியை உங்களுக்காக ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண வைங்க. Start with the fact sheet.